தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. செருப்பு அணிஞ்சு பெண்கள் வாசலில் கோலம் போட்டுக்கிறார்களே, அது சரிதானா அப்படின்னு ஒரு அம்மனி கேட்டிருக்கா அப்படிங்க. சரியான விஷயமா இல்லைங்க. ஏன்னா மகாலட்சுமி அப்படின்றது பசுனுடைய உள்ளேருந்து வரக்கூடியதுங்க. சாணத்தை வந்து செருப்பால் மெரிக்கக்கூடாதுங்க. தவறி செய்கிறன்றது வேறுங்க, சரியில்லை தான். ஆனால் தங்கள் உடல்நலம் கருதி இவ்வாறு காலில் செருப்பு அணிந்து வாசல் தெளித்து கோலம் போடுகிறார். சாணம்ன்றதை கிருமி நாசினிங்க. இப்போ இந்த சாணி தெளித்து போட்டு கோலம் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு சாணி வாசலை தெளித்து போட்டிங்கன்னா அந்த தேள் பூரா அந்த மாதிரி விஷ ஜந்துக்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வராதுங்க. அதனால தான் அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாணம் மொழுகி அந்த குழந்தைங்கள படுக்க வைப்பாங்க. அது மாதிரிலாம் வீட்டிலலாம் வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் ஒரு சில வில்லேஜுக்கெல்லாம் பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த சாண வாசத்துக்குங்க இந்த விஷஜந்துக்கள் தேள் பூரா பாம்பு பல்லி போன்ற விஷஜந்துக்கள் அந்த குழந்தைன்னு அருதில் வராதுங்களாமா. அதுக்கோசரமும் இது எடுத்துக்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி வரவேற்பு தரங்க கோலம் போடுறோங்க. அது செருப்பு அணிஞ்சு போடுறது சரியில்லைங்க. நீங்கள் செருப்பு அணியாமல் கோலம் போடணுங்க. கோலம் போட்டு அப்புறம் வேணால் இப்போ கால் அலம்பிக்கலாங்க. உணவருந்தும் சமயத்திலும் காலில் உள்ள செருப்பினை கழற்றி வைத்து விட்டு தான் உணவு அருந்தோணுங்க. அது அன்னலட்சுமிங்க இல்லைங்களா? அன்னலட்சுமிக்கு மதிக்கணுங்க, நம்ம மதிப்பு கொடுக்கணுங்க. செருப்பு போட்டுட்டு சாப்பிடக்கூடாதுங்க. அப்புறம் வாசு இருக்குது, கால் ஜிலு ஜிலுப்பாக இருக்குதுங்க அப்படின்னு வீட்லேயும் செருப்பு போட்டு திரும்புறதும் வேண்டாங்க. அப்புறம் அதுக்குன்னு வாங்கி வச்சுருக்கேனுங்க, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுவும் பாவ செயல் தாங்க. இதில் செருப்பு போட்டு இருக்கிற இடத்துல அப்புறம் வீட்டுக்குன்னு வெளியேன்னு அப்புறம் என்னங்க செருப்பு தனித்தனியாக பிரித்து வைப்பீங்களா? செருப்புன்றது சனீஸ்வர பகவானுங்க, சீமாறுன்றது தாங்க மகாலட்சுமி. அதுபோல் சீமாரும் செருப்பும் பக்கம் பக்கம் வைக்கக்கூடாதுங்க. அதுவும் தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டுக்கோணுங்க. பெரியவங்க சொன்னால் வச்சுக்கோணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேணால் அனுபவிக்கும் போது அதை தெரிஞ்சுப்பீங்க. அதனால் செருப்பு அணிஞ்சு போட்டு நான் வீட்டுக்குன்னு வச்சுருக்கிறேன், சமையல் கட்டிலன்னு வச்சுருக்கிறேன், எனக்கு ஜிலு ஜிலுப்பாக இருக்குது, அப்புறம் ஒரு சாக்ஸ் வேணால் போட்டுக்கலாங்க காலுக்கு. அது விட்டு போட்டு செருப்பு போட்டு வீட்டில் நான் திரும்புறதும் சரியில்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து பண்ணிக்கோணுங்க. இது வந்து சரியான விஷயங்களாக கருத முடியாதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.